ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரைக்கும் வந்த திரைப்படங்களில் அதிகமான பொருட்செலவில் தயாரித்து அதை விட அதிகமான லாபம் பார்த்த பத்து திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டுக்கு நிகராக தமிழில் எடுக்கப்பட்ட முதல் பிரம்மாண்டமான திரைப்படம்னா அது சந்திரலேகா தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட யானைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒட்டகங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகள், சர்க்கஸ் காட்சிகள் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக முப்பது லட்ச ரூபா செலவு செய்து எடுத்திருப்பார் இந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளருமான எஸ் எஸ் வாசன் அவர்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் இருந்தாலே நல்ல தமிழ் சினிமாவை எடுத்துடலாம். ஆனால் இந்த படத்தில் கிளைமேக்ஸில் வர இந்த முரசு நடன காட்சிக்கு மட்டுமே அஞ்சு லட்ச ரூபாவை செலவு செஞ்சிருப்பார் இந்த படத்தோட தயாரிப்பாளரான எஸ் எஸ் வாசன் அவர்கள். அதாவது பல லட்ச ரூபாய் முதலீடு செய்து பல நாட்கள் கழித்து வெளியாகி அதைவிட பல மடங்கு லாபத்தை பார்த்த முதல் தமிழ் திரைப்படம் சந்திரலேகா. ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வருஷம் கே பி சுந்தராம்பாள் ஔவையாராக நடித்த ஔவையார்.
ஐயனே அன்பர்க்கு மெய்யனே வினை தீர்க்கும்.
இந்த படத்தில் கே பி சுந்தராம்பாள் ஔவையாராக நடிக்க வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய். அதாவது தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிய முதல் கதாநாயகி கே பி சுந்தராம்பாள் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு காட்சிக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட யானைகளை வரவழைச்சி அந்த காட்சியை மிக பிரம்மாண்டமாக கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட இயக்குனரான கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள். அதாவது கதாநாயகனே இல்லாமல் பிரம்மாண்டமாக தயாரித்து அதைவிட அதிகமாக லாபம் பார்த்த ஒரு முக்கியமான திரைப்படம் தான் ஔவையார். எட்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mgr பானுமதி நடிப்பில் மாடர்ன் தியேட்டர்ஸ் முதல் முதல் கலரில் எடுக்கப்பட்ட அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகள், பாதாள குகை, மந்திரம் சொன்னால் திறக்கிற கதவு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக அதுவும் முதல் முதல் கலரில் கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனருமான டி ஆர் சுந்தரம் அவர்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் படத்தை எடுக்கிற செலவை விட கலரில் ஒரு படம் எடுக்கணும்னா மூணு மடங்கு அதிகமாக செலவாகும். முதல் முதல் கலரில் எடுத்து அதுவும் மிக பிரம்மாண்டமாக எடுத்து அதை விட அதிகமான வசூலை பெற்று தந்த முதல் வண்ண திரைப்படம் தான் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்.
ஏழாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி நடிப்பில் பி ஆர் பந்துலு அதிக பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக தயாரித்து இயக்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இருக்க வேண்டிய பொருள் அதனிடம் இரக்கம் காட்டி பேசி
டெக்னிக் கலரில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகள், மிக பிரம்மாண்டமான அரண்மனை அப்படின்னு சொல்லி வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்க்கை வரலாறை அழகாக காமிச்சிருப்பார் பி ஆர் பந்துலு அவர்கள். அதாவது ஒரு சரித்திர கதையில் அதிக பொருட்செலவில் தயாரித்து அதிக லாபம் பார்த்த ஒரு முக்கியமான திரைப்படம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
வீரபாண்டியனுக்கு தெரியாமல் ஒரு
ஆறாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் தமிழ் சினிமாவுக்கு வசூலை வாரி தந்த நாடோடி மன்னன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் கடைசி நாற்பது நிமிடம் மட்டும் கலர்லேயும் ரொம்பவே பிரம்மாண்டமாக எடுத்திருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கழுகு மலை, கன்னித்தீவு, பிரம்மாண்டமான அரண்மனை அப்படின்னு சொல்லி அதிக பொருள் செலவில் இந்த படத்தை ரொம்பவே ரிஸ்க் எடுத்து தயாரிச்சிருப்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதாவது எம்ஜிஆர் தன்னுடைய சொந்த தயாரிப்பில் அதிக ரிஸ்க் எடுத்து அதிக பொருட்செலவில் தயாரித்து அதிக லாபத்தை பார்த்த திரைப்படம் தான் நாடோடி மன்னன். அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் தயாரித்து இயக்கி சிவாஜி காஞ்சனா நடிப்பில் வெளிவந்த சிவந்தமன். வெளிநாட்டில் அதிக செலவு செய்து எடுக்கப்பட்ட முதல் கலர் திரைப்படம் தான் சிவந்தமன். அதே போல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரி வீடு, செயற்கை ஆறு, திவான் மாளிகை, ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அதிக செலவு செய்து உருவாக்கியிருப்பார் இந்த படத்தோட தயாரிப்பாளரான ஸ்ரீதர் அவர்கள். சிவாஜி ஸ்ரீதர் இவங்க கூட்டணியில் அதிக செலவு செய்து அதிக லாபம் பார்த்த ஒரு முக்கியமான திரைப்படம் தான் சிவந்தமன். நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் பந்துலு அதிக பொருட்செலவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளிவந்த பிரம்மாண்டமான ஆயிரத்தில் ஒருவன்.
நமது தேவையே பிறருடைய நன்மைதான்.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கோவா கடற்கரை, மூங்கிலால் செய்யப்பட்ட வீடு, அரண்மனை, கப்பல் அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை கொடுத்துருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனருமான பி ஆர் பந்துலு அவர்கள்.
நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது.
பி ஆர் பந்துலு அதிக கடன் சுமையில் இருக்கும்போது அதைவிட அதிகமான லாபத்தை பெற்று தந்த திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன்.
மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி வாணிஸ்ரீ நடிப்பில் டி ராமநாயுடு தயாரிப்பில் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் வெளிவந்த பிரம்மாண்டமான காதல் சித்திரமான வசந்த மாளிகை. வசந்த மாளிகை திரைப்படத்திற்காகவே அதிக பொருட்செலவில் ஒரு மாளிகையை அழகாக உருவாக்கியிருப்பாங்க.
உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகை.
காதல் திரைப்படங்களில் அதிக பொருட்செலவில் தயாரித்து அதைவிட அதிக லாபம் பார்த்த திரைப்படங்களில் ஒரு முக்கியமான திரைப்படம் தான் வசந்த மாளிகை.
இது யாருக்காக?
ரெண்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட சொந்த தயாரிப்பில் எம்ஜிஆரோட அசத்தலான நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண்.
வளரவிடுறது உங்க எதிர்காலத்துக்கே பெரும் ஆபத்து.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குதிரைகள், ஒட்டகங்கள், பாலைவனம், ஜெய்ப்பூர் அரண்மனை, சிங்கம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அதிக பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக கொடுத்துருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ஏய், சொல்ல உடனே என்ன பக்தி என்ன பயம், அவன் தலைவன்.
அந்த காலத்திலேயே பாகுபலிக்கு நிகராக அதிக பொருட்செலவில் தயாரித்து அதைவிட அதிக லாபம் பார்த்து தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த திரைப்படம் தான் அடிமைப்பெண். முதல் இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பணத்தை முதலீடு செய்து அதிகமான ரிஸ்க் எடுத்து பல தடைகளை தாண்டி அதைவிட அதிகமாக லாபம் பார்த்த எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆர் இயக்கத்தில் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன்.
உன் படத்தை நான் பார்த்துட்டேன், என் படத்தை நீ பார்க்க வேண்டாம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஜப்பான் சொல்லி படம் முடிகிற வரைக்கும் வெளிநாடுகளை சுற்றி சுற்றி அழகாக காமிச்சிருப்பாரு இந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளருமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதாவது படம் முழுவதும் வெளிநாடுகளில் ஷூட் பண்ண ஒரே திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் தான். தமிழ் சினிமாவில் அதிக செலவு செய்து அதுவும் போஸ்டரே ஒட்டாமல் அதிக லாபத்தை பார்த்த ஒரே திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன்.
அப்போ உன் நாயோட திறமை இவர் பார்க்கட்டும், என்னோட திறமை நீ பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் தமிழ் சினிமாவில் அதிக பட்ஜெட்டில் தயாரித்து அதை விட அதிக லாபம் பார்த்த திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.